வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது முந்திரி உருளைக்கிழங்கு சப்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது உருளைக்கிழங்கு முந்திரி பருப்பு சப்ஜி. இதுக்கு இப்போ 2 கப் அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் முந்திரியும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். முதல்ல அரைச்சிக்கணும். இது வரேன். இது பாருங்கள், முந்திரி ஏற்கனவே கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கப் முந்திரி எடுத்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரு குறை குறைப்பாக எடுத்து வச்சுருந்தேன். அது கிட்டத்தட்ட 3/4 கப் அளவுக்கு வந்திருக்கு. இதையும் இந்த தக்காளியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு இருந்தது, அதையும் இதோடு சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், பிரிஞ்சி எல்லாம் வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் இப்போ போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறம் ஒரு அரை கப் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு திரும்ப ஒரு கிளறிட்டு நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஒரு 2 கப் அளவுக்கு தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு வதக்கிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறிட்டு அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி முந்திரியை இப்போ அந்த இதில் ஊற்றிடலாம். ஊற்றி கொஞ்சம் நல்லா வேணுங்கிற அளவு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம், நம்ம கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி. இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இன்னும் சேர்ந்து வேகணும். இது உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு, எப்போவும் நான் இங்கே பால் ஏடு எடுத்து வச்சுருப்பேன். அது கொஞ்சம் நல்லா அதையும் சேர்க்குறப்போ நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். ஸோ அதையும் போட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 சவுண்டு அல்லது அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம்.
ப்ரெஷர் நல்லா அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ரிச்சான க்ரீமியான சப்ஜி தயாராகிடுச்சு. Chapati, puri, ghee rice, jeera rice எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு முந்திரி பருப்பு வந்து வெறும் இனிப்பில் கொடுக்காம இந்த மாதிரியும் கொடுக்கலாம். இந்த கிரேவி வந்து ஒரு 4-5 பேருக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும் இந்த அளவு. இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். சுவையான முந்திரி உருளைக்கிழங்கு கிரேவி தயாராகிடுச்சு. மேலே கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும் இது. இதை செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.